வணக்கம், நான் தேவா. சொந்த வீடு கட்ட இப்போ என்ன செய்ய வேண்டுமன்னா தினமும் கேட்க வேண்டுமா? முதல்ல உங்கள் வீடு எப்படி இருக்கணும்னு உங்கள் மனசில் கோட்டை கட்டுங்க. அது கோட்டையாகவே கூட இருக்கட்டும். தெள்ள தெளிவாக ரசித்து ரசித்து உங்கள் வீடை உங்கள் மனசுக்குள்ளே உருவாக்குங்க. மனசார முழுசாக உங்கள் நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் என்ன டிசைன், எப்படிப்பட்ட கலர் எல்லாத்தையும் உருவாக்கி முடிங்க. தினமும் அரை மணி நேரம் உட்காந்து உங்கள் மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை செய்யுங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னால் போதும். அதுக்கப்புறம் அது எப்படி நடக்குங்கிற கவலையை தூக்கி போட்டுட்டு நாம் தெளிவடைஞ்சிட்டோம், சொல்லிட்டோம். இனி இன்னைக்கு வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை சிறப்பாக செய்யணும். இன்றைக்கி பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக செய்வீங்க அப்படின்னா போதுமானது. அது உங்களை எப்படி கூட்டிகிட்டு போகணுமோ அப்படி கூட்டிகிட்டு போயிடும். அதுவே நிம்மதியான ரொம்ப சுலபமாக இலக்கை நம்ம அடைஞ்சிடலாம். நன்றி. நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு பேடு விஷயத்தை நாம் எப்படி மறக்கிறது, அதை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது? நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடந்த எதையுமே நம்ம மறக்க முடியாது. நீங்கள் என்ன நினச்சாலும் அதை மறக்க முடியாது, அதுதான் உண்மை. ஆனால் அதோட பாதிப்புலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுக்கு என்ன தேவைன்னா என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். அது ஏன் நடந்தது, அதில் என்ன தப்பு பண்ணேன், அது எங்கே தப்பாக போக ஆரம்பித்தது, எந்த விஷயங்கள் சரி, எல்லாமே நம்ம கொஞ்சம் பார்க்கணும். நீங்கள் வெறுமனே இது எதையுமே கவனிக்காமல் மறக்கணும் மறக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியெல்லாம் உங்கள் மனசு உங்களை விட்டு வச்சிடாது. அது எமோஷ்னல் லாக்கில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணாலும் அதை நம்ம மறக்க முடியாது. ஆனால் நாமளே கொஞ்சம் உள்ளே போய் அதை கையில் எடுத்து என்ன இருக்குன்னு ஒரு தெளிவை உருவாக்கிட்டோம் அப்படின்னா இது இவ்வளவுதான்னு புரிஞ்சிருச்சுன்னா மைண்டு ஃப்ரீ ஆகிடும், நிம்மதி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை அதில் இருக்கிற பாதிப்பு குறைஞ்சிரும். ஞாபகம் இருக்கும், வெறும் டேட்டாவாக ஞாபகம் இருக்கும். நம்ம எப்போ வந்தாலும் ரீகால் எடுத்து பார்த்துக்கலாம், திரும்ப அந்த தப்பை செய்யாமல் பார்த்துக்கலாம். ஆனால் அது ஒரு எமோஷ்னல் பெயினாக இருக்காது. ஏன்னா அதுதான் முக்கியம். நன்றி. வீட்டுக்குள்ளே இருக்க நம்பிக்கை வெளியே போனால் காணாமல் போய் பழைய கவலையும் பதட்டமும் வந்துடுது ஏன்? உங்களுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி தான். நீங்கள் வெளியில் போனோடனே சிலருக்கு சில சூழ்நிலைகளை பார்க்கும்போது ரொம்ப சென்சிட்டிவ் ஆகி அந்த எனர்ஜியெல்லாம் ட்ரைன் ஆகிடும். அந்த ஏன்னா எப்போவுமே வந்து உங்கள் எனர்ஜி ட்ரைன் ஆகிடுச்சு அப்படின்னா நெகட்டிவிட்டி தானாகவே ஃபார்ம் ஆகிடும். ஒன்றுமே அதில் வந்து நீங்கள் முயற்சியே தேவையில்லை. அப்போது உள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க, வெளியில் போனோன்னே எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்கன்னு பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். வெளியில் போகும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்கள். ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக அப்பப்போ கொஞ்சம் ஆழ் சுவாசம் எடுத்து, ஆழமான சுவாசம் எடுத்து உங்களை நீங்களே கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிட்டே வாங்க. இதை செய்யும்போது உங்கள் எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும். இதனால நீங்கள் உடனே வந்து இந்த நெகட்டிவிட்டிக்குள்ளே போக மாட்டீங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி. பிரபஞ்சம் என் கூட இல்லாத மாதிரி யாருமே இல்லை, எனக்கு ஆதரவாக எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற ஒட்டுமொத்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்துருச்சு டுடே.
நாம் சிந்திக்கிறது தான் பிரபஞ்சம் கொடுத்துட்ருக்கு. இப்போது உங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்றீங்கன்னா உங்களுக்கு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. அப்போ அதுவும் பிரபஞ்சம் கொடுக்கறது தானே. அப்போ பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்கிறது தானே. ஏன்னா வேறு இங்கே எதுவுமே அது இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ யாருமே இல்லை அப்படின்ற உணர்வுக்கு பதில் அது கொடுக்குது அப்படின்னா, எனக்காக எல்லாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா அது நமக்கு எல்லாரையும் கொண்டு வந்து சேர்க்க போகுது. அவ்வளவுதானே வித்தியாசம். இந்த இடத்துல வெளியில் என்ன நடக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, உங்களுக்குள்ள நீங்கள் என்னவா இருக்கீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் அமைதியை எடுத்து உங்களுக்கு என்ன வேணும், என்ன இருக்குது, நம்ம வந்து கண்ணு முன்னாடி இருக்கிறது தான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது. அது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அது ரியாலிட்டி இல்லை. இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிறது நாளான்னைக்கு இருக்காது. இன்றைக்கி உங்களுக்கு இந்த தாட்ஸ் வந்துச்சு, நாளைக்கு பெரிய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நடந்து சே இந்த உலகமே எனக்காக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா அதுதானே உண்மை. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. நீங்கள் ரியாலிட்டின்னு பார்க்குற எதுவுமே நிரந்தரம் இல்லை. இங்கே எல்லாமே மாறும்னா நாம் நினச்ச மாதிரியும் எல்லா மாற்றமும் வர வாய்ப்பு இருக்குதானே. அப்போது இங்கே மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் சிந்திச்சு அந்த மாற்றத்தை நோக்கி நாம் போகலாம் இல்லையா? அது இன்னும் பிரமாதமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாமே நமக்குள்ளேருந்து தான் தொடங்குது. நன்றி. தற்போதைய சூழலை பார்த்து பயப்படுகிறேன். மனதில் ஒரு நோக்கம் வைத்தாலும் தற்போதைய சூழலை பார்ப்பது சரியா? இப்போ இருக்கிற சூழல் நான் இப்போ சொன்ன மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை, இதுதான் நிரந்தரம்னு தயவு செய்து முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த சூழ்நிலையில் இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த சூழ்நிலையில் இல்லை, இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு நமக்கு தெரியாது. இப்படி மாறிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலையை நம்ம பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நோக்கம், நமக்குள்ளே இருக்கிற சிந்தனை, இது வந்து ஒரே நோக்கத்தில் இருக்கும்னா வெளியில் இருக்கிற சூழல் அப்படியே பிம்பமாக நமக்கு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம எங்கே முதல்ல கரெக்டாக இருக்கணும்? நமக்குள்ள நம்ம சிந்தனைகளில் நம்ம சரியாக இருக்கணும். இதை நம்ம படிப்படியாக கொண்டு வர முடியும். ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம் நம்ம ஒரு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சால் போதும். நூறு நாள் போதும். நம்மளுடைய நூறு சதவீதத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எட்டிடலாம். அதனால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தொடர்ந்த செயல்முறை அவசியமானது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவடைகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக நடக்கும். நன்றி. பெரும்பாலான நேரங்களில் மனதில் எந்த சிந்தனையும் இல்லாமல் உள்ளது. அது வாழ்வில் எந்த முன்னேற்ற பாதைக்கும் அழைத்து செல்லாமல் உள்ளது என்று. ஆமாம், நமக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா நம்ம அதை பற்றி சிந்திக்கணும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி எல்லாமே அமைதியாக நடக்கும், நிம்மதியாக நடக்கும், நீங்கள் இயல்பாக ஹாப்பியாக இருக்கலாம்.
ஆனால் உங்களுக்கு ஒன்று வேணும்னா நீங்கள் அதை பற்றி சிந்திக்கணும், அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்கணும், அதை சார்ந்த சில விஷயங்களை செய்யணும். அதுக்கு பிரபஞ்சத்தோட துணையை எடுத்துக்கிட்டு நாம் அதோடு சேர்ந்து செயல்கள் செய்ய வேண்டியது அவசியம். அது கண்டிப்பாக தேவை. அதனால் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுங்கிறது அடிப்படையானது. அதுக்காக அமைதியாகவே இருந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் இருப்பீங்க. அடுத்த கட்டம்ங்கிறது ஒன்று நகராது. நகரணும்னா சிந்தனை அவசியம். சிந்தனை இல்லாமல் செயல்கள் இல்லை, செயல்கள் இல்லாமல் விளைவு இல்லை. ஆனால் இதெல்லாம் அமைதியில் நடக்கணும், நிதானத்தில் நடக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த அமைதி அடையிறது. அதனால் தாராளமாக சிந் சிந்தனைங்கிறது தவறே இல்லை. நான் சொன்ன மாதிரி சிந்தனைகள் சிந்திப்பதுங்கிறது ஒரு கலை. அதுவும் நீங்கள் நின்று நிதானமாக சிந்திப்பீங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு ரசனையான விஷயம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் எப்போ வந்து அன்கான்சியஸாக அது ஓட ஆரம்பிக்குதோ அப்போ தான் அது நமக்கு வந்து நம்மளோட எனர்ஜியை ட்ரெயின் பண்ணி நம்மளை ஒரு மாதிரி லோவாக ஃபீல் பண்ண வச்சு இதெல்லாமே நடக்குது. அதனால் அந்த வகை யோசிச்சு பாருங்கள். நன்றி. நம்பிக்கை இருந்தாலும் ஏதோ சந்தர்ப்பங்களில் நடக்குமா என்ற சந்தேகம் இடையிடையே வருகிறது. இதனால் வேண்டுதல் பாதிக்கப்படுமா? இந்த எதிர்மறை இந்த இதெல்லாம் சகஜமானது. இந்த சந்தேகம் வர்றது, குழப்பம் வர்றது, இதெல்லாம் சகஜமானது. இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் இருந்தாலே போதுமானது. பயம் வருது, ஆமாவா பயமாக இருக்குது, ஆனால் எனக்கு இது வேணும், அவ்வளோதான். சந்தேகமாக இருக்குது, என்ன பண்ண போகிறேன், இது ஒருவேளை நடக்கலைன்னா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு ஒரு தாட் வந்துகிட்டே இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரில, ஆனால் எனக்கு இது வேணும், அவ்வளவுதான். நாம் இதை பெருசாக எடுத்துக்காமல் நமக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி நம்ம நகர்ந்துடலாம். இதெல்லாம் வெறும் எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வாழ்க்கை இல்லை. எல்லா எண்ணங்களும் வாழ்க்கையாகாது. நாம் எந்த எண்ணத்தை தேர்ந்தெடுத்து அதுக்கு கவனம் கொடுத்து அதை நாம் உருவாக்குறோமோ அதுதான் நம்மளுடைய வெளி சூழலாக வாழ்க்கையாக மாறும். அதனால் இதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜமானது. எதிர்மறை, பயம், தடுமாற்றம் இதெல்லாம் இல்லைன்னா சுவாரஸ்யமே இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து சவாலாக எடுத்துட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். நன்றி. சார், நம்ம நிறைய டைம் நமக்கு பிடிச்சவங்களை வீட்டில் பிள்ளைகளையும் திட்டுறோம். பட் தப்புன்னு புரிஞ்சுக்கிறேன். அந்த திட்டுறதில் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது? அந்த டைமில் ரொம்ப என் மனசு வலிக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை மீறி நம்ம எமோஷ்னல் வேலை செய்கிறது தான் இதுக்கான ஒரே விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் நம்ம மனசை தாண்டி நம்ம நிற்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சும்மா இருக்கணும். தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. பட் தியானம் பண்ண முடியலைனாலும் தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எந்த செயலும் செய்யாமல் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா உங்கள் சிந்தனைகளுடைய வேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானாகவே குறையும். அப்படி அதோட வேகம் குறையும் போது இந்த உணர்ச்சிகள் அப்படிங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்போ நீங்கள் டக்குன்னு எடுத்தோடனே திட்டுறது, டக்குன்னு ஒரு விஷயத்தை கோவப்படுறதோ, அடிக்கிறது, சின்ன குழந்தைகள் அடிக்கிறதோ, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடனே வரும்போது கூட உங்களால் கவனிக்க முடியும். சரி, இப்போ நம்ம இதை செய்யலாமா, செய்யக்கூடாது, தேவையில்லாத வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது கவனம் வரும். அதுக்கப்புறம் அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் நீங்கள் இந்த மனசோட வேகத்தை குறைக்கிறதுக்கு சும்மா இருந்து பாருங்க.
செயல் செய்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் சும்மா இருக்கிறது. ஏன்னா அப்போ தான் ஒரு செயல் திறம்பட இருக்கும். நன்றி.